நான் வளர்ந்தது திருச்சியில தான். ஆக்சுவலா முதல் முதல் ஏழு வருஷம் திருச்சியில தான் வளர்ந்தேன். அங்கிருந்து நாற்பது நிமிஷம் தான் இல்லை, நாற்பது கிலோமீட்டர் தான் இல்லையா?
சார், நானும் திருச்சி தான் சார்.
ஆ, நம்மளும் திருச்சியா?
ஆமா சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. I think மூவியை ப்ரோமோட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் தஞ்சாவூருக்கு வரேன். ரொம்ப மிக்க மிக்க மகிழ்ச்சி. இப்போ ரீசெண்டாக தான் திருச்சியில் லைவ் கான்சர்ட் பண்ணேன்.
ஆமா.
அது மாதிரி கூடிய சீக்கிரம் தஞ்சாவூர்லயும் பண்றோம். நம்ம த- தஞ்சாவூர்ல வைப் பண்றோம், ஓகேவா?
சார், இன்னைக்கு சார், நான் எதுக்கு வந்து ஹோஸ்டா ஜாயின் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ சாங் வேணுமா? சாங் இருக்கு.
ஆமா.
சஸ்பென்ஸ் வேணுமா? பொண்ணுங்களை யாரு தொடர்ந்து கொலை பண்றாங்கன்னு தெரியாம இருக்கணுமா கிளைமேக்ஸ் வரைக்கும்? அது இருக்கு. அழகான பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க.
சார், சார், நான் சொல்றேன் சார், ஒரு விஷயம்.
ஆ, சொல்லு சொல்லு.
இது வரைக்கும் vijay antony sir ஒரு ஹீரோவா தானே பார்த்திருப்பீங்க. இந்த படத்துல ஒரு வில்லனாவே பார்க்க போறீங்க எல்லாருமே.
ஆமா. சி- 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 சிங்கப்பூர் ரோஜாக்கள் கமல் மாதிரி நான் பார்த்தது இல்லைல்ல.
ஆ!
அதுதான் அந்த படத்துல இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
சார், நீங்க அந்த அ- அந்த படத்துல வந்து ஒரு சைட் பிளாக் ஆகுது சார். அது என்ன சஸ்பென்ஸ்ங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அதுக்காகவே நாங்க ரெண்டு பேரும் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கோம் சார்.
ஆமா sir.
Thank you, தேங்க்யூப்பா. ஒரு ஆக்சுவலாக வந்து ஒருத்தங்க எனக்கு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டதுல பாதி உடம்பு பிளாக் ஆயிடுச்சு. அது ஏன் ஊசி போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் வர்ற ஜூலை இருபத்தி சார் ஜூலையா ஜூன் இருபத்தி ஏழு டூ டேஸ்ல ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் டைம்ல if possible நான் இங்க இருக்க ட்ரை பண்றேன்.